சீவா அரசு பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணியில் மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கட்டுமான பணியில் பள்ளி மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் தொடர்பான தற்போது வீடியோ காட்சி வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பள்ளி மாணவர்கள் கட்டுமான பணியில் ஈடுபடும் அந்த வீடியோ காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், பள்ளி கட்டுமான பணியில மாணவர்கள் ஈடுபடுத்தும் அந்த வீடியோவானது வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, தூத்துக்குடி நகரின் முக்கிய பகுதியில் சீனா வானா அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி வளாகத்தில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் உட்பட பல்வேறு கல்வி அலுவலகங்களும் செயல்பட்டு வருகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த கனமழையால் பள்ளி வளாகத்தில் தண்ணீர் அதிக அளவு தேங்கியது. ஓராண்டுக்கு மேலாக தண்ணீர் தேங்கி கிடந்ததால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து அப்பகுதியில் ஹாலோ பிளாக் கற்கள் பதிக்கும் பணி சில நாட்களுக்கு முன்பு துவங்கியது. இந்நிலையில் பள்ளி வளாகத்தில் நடந்து வரும் கட்டுமான பணியில் ஹாலோ பிளாக் கற்களை கொண்டு செல்லும் பணியில் மாணவர்கள் சிலரை ஆசிரியர்கள் ஈடுபடுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். அந்த வீடியோவில் மாணவர்கள் கையிலும் தோளிலும் வைத்து சுமந்தபடி ஹாலோ பிளாக் கற்களை கொண்டு செல்லும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. ஆனாலும் பள்ளி நிர்வாகம் சார்பில் இது தொடர்பாக எந்தவித தகவலையும் தெரிவிக்க மறுத்து வருகின்றனர். மாணவர்களை கட்டுமான பணிக்கு ஈடுபடுத்தியதற்கு பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கல்வித்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது பள்ளி வளாகத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்றுகள் நடும் பணி நடைபெற்றதாகவும் அதற்காக அங்கங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஹாலோ பிளாக் கற்களை மாணவர்கள் அப்புறப்படுத்தியதாகவும் கூறப்பட்டுள்ளது. அந்த பணியில் மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் எதற்கும் மாணவர்கள் ஈடுபடுத்தப்படவில்லை. தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறோம். கட்டுமான பணிகளுக்கு மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ராஜலட்சுமி.
அரசு பள்ளியில் உள்ள கட்டுமான பணியில் மாணவர்கள் ஈடுபட்டு வரும் அந்த வீடியோ காட்சியானது வெளியாகி உள்ள நிலையில் பள்ளி சார்பாக எந்த பதிலும் அளிக்கவில்லை. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.